திருப்பத்தூர் மாவட்டத்தின் வளர்ந்து வரும் இளம் இளம் கதாநாயகி சுண்ணாம்பு பைபாஸ் குரூப்ஸு கோல்டு கோல்டு கோப்பி தற்போது பைபாஸ் குரூப்ஸு மகாராணி மனோகரன் மகாராணி பா அபார பாகம். இன்றைக்கி நாம தான், நம்மளை யாரும் அடிக்க முடியாது. இன்றைக்கி நாம தான் நாம தான் நாம தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். மற்ற இன்னொரு பதினஞ்சு மாடு இருக்குங்க. சுண்ணாம்பு குட்டையின் தங்கம், ராஜஸ்தானா வீட்டின் செல்ல பிள்ளை, கோல்டு கோப்பி, எங்கள் தன்னம்பிக்கை நாயகி, கேம் பிடிச்சர் எங்களுக்கு கேம் பிடிச்சது. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நாம் தான் ஃபஸ்ட் அடிக்கிறோம். இதுக்கு மாற்றமே இல்லை. என்னுடைய கணிப்பு எப்பவுமே கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் தெருவு, இந்த வருஷத்துலேயே ஃபஸ்ட் தெருவு போக போகிறோம். கண்டிப்பாக நாம் தான் இன்றைக்கி முதல் பரிசு அடிக்க போகிறோம், கொண்டாட போகிறோம். ஆ வாண்ணா வர
பேச பேசியா
தெரியும்
வீட்டின் செல்ல பிள்ளை சொ பேச நீ சும்மா.
கிட்ட வரணும்.
ஆ வாரம் வாடே வாரம்.
திருப்பத்தூர் மாவட்டத்தின் கிங் மேக்கர் ராஜஸ்தானா வீட்டின் செல்ல பிள்ளைங்க, கோல்டு கோல்டு கோப்பி தற்பொழுது மனோகரன் மகாராணி வர போச்சு. எட்டு செகண்டு அறுபத்தஞ்சு பாயிண்ட். பிடிக்க வரைக்கும் கஷ்டம், பிடிச்சிட்டா குழந்த மாதிரி இருக்கும்.
லைன்ல.
அமைதியாக இருக்குங்க. அமைதிப்படை இது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, அமைதியாகிடுச்சு. ஆ
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கும்.
குடுக்குது பாருண்ணா புண்ணா. போண்ணா.
அமைதியாகிடுச்சு, அவ்வளோதான். அமைதிப்படை அவ்வளோதான். அமைதியாகிடும். யாருன்னா பிடிக்கலாம். அப்புறம்
அந்த முடிச்ச முன்னவே ஆப்போசிட்ல இருந்துச்சு. நான் மூக்காங்கர ஆகும் போது
சரிதான்.
கட்டி விட்றான மாடு ஓடுதான கூட.
அவ்வளோதான், இதுக்கப்புறம் அமைதியாகிடும். யாரும் வேணாலும் சரி. ஏய், குளிக்குதுப்பா.